அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum Aanmeegam சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு தங்கத்தை சேர்ப்பதற்காக தங்க வசியம் எப்படி செய்யணும், இதை பற்றிய தகவலை தாங்க தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பைசா கூட செலவு செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு குண்டுமணி தங்கம் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இந்த தங்கத்தை வந்து வைத்து தங்க வசியத்தை வந்து எப்படி செய்யணும், இப்படி நாம் வசியம் செய்வதன் மூலம் பணவரவு எப்படி அதிகரிக்கும், அதன் மூலம் தங்கத்தை நம்மால் எப்படி சேர்க்க முடியும், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். தங்கம் அப்படிங்கும் பொழுது ஒரு சிலருக்கு சேரவே சேராதுங்க. தங்கத்தில் வந்து தோஷம் இருந்தாலும் தங்கம் வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் அதை வந்து நம்ம சேர்த்து வைக்க முடியாது. ஒரு பொருளை வந்து நம்மிடமே வச்சுக்கணும் அப்படிங்கும் பொழுது அதற்கு ஒரு விதமான வசியம் அப்படிங்கிறது இருக்கணுங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பழமொழி இருக்குது. அது வந்து அவங்களுடைய கைராசியை பொறுத்து அமைஞ்சாலும் அவங்க தொட்ட அந்த நேரத்தையும் கணக்கில் வச்சு தான் அந்த விஷயம் வந்து அமையும். எந்த ஒரு செயலை வந்து நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் அந்த செயலை செய்யறதுக்கு நேரத்தை வந்து நாம் உபயோகப்படுத்தினோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த செயலில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. அந்த வகையில் தான் தங்கத்தை அதிக அளவில் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம எந்த நேரத்தில் எந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தங்கம் அப்படிங்கிறது பெண்களின் கனவாகவே இருக்குதுங்க. பல பெண்களுக்கு அந்த கனவு பளிச்சிடும். சில பெண்களுக்கு அது கனவாகவே கூட போயிடலாம். ஒரு குண்டு மணி தங்கம் கூட வாங்க முடியாத அளவுக்கு பல பேர் இருப்பாங்க. கிலோ கணக்கில் தங்கத்தை வச்சுக்கிட்டு அவங்களால அனுபவிக்க முடியாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நம்மளும் வந்து கிலோ கணக்கில் தங்கம் சேர்க்க முடியலன்னா கூட நமக்கு தேவையான தங்கத்தை சேர்க்கணும் இல்லைங்களா? அதுக்காக வேண்டி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது ஒரு வ தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக சொல்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை. இந்த கிழமையில் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தொடணுங்க, அவ்வளோதான். அதாவது அந்த தங்கத்தை தொட்டு உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு மனதார மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்படி செய்யறதுனால உங்களுக்கு தங்க வசியம் ஏற்படுங்க. அந்த நேரத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணிக்குள்ளே வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதாங்க சுக்கர ஹோரை. இந்த ஹோரையில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கையை வந்து சுத்தமாக கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வாசனை திரவியம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ மறிக்கொழுந்து செண்டு, ஜவ்வாது, அரக்கஜா, பன்னீர், பச்சை கற்பூரம், இது மாதிரியான ஏதாவது ஒரு வாசனை நிறைந்த ஒரு திரவியத்தை வந்து நீங்கள் உங்கள் கையில் வந்து ரெண்டு கையிலையும் நல்லா தடவிக்கோங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட ரெண்டு மூணு தங்க நகைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதையும் எடுத்து கூட வச்சுக்கலாம். இல்லைங்கம்மா என்கிட்ட ஒரு குண்டுமணி தங்கம் தான் இருக்குது, என்கிட்ட ஒரு தோடு தான் இருக்குது, மூக்குத்தி தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாலுமே போதுங்க. இந்த தங்கம் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற தங்கத்தோட உங்கள் கையில் மல்லிகைப்பூ அப்படி இல்லைன்னா துளசி, இதில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்து அந்த நகையோடு சேர்த்து உங்கள் கையில் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபாடு செய்யணுங்க. இப்படி குறைஞ்சது ரெண்டு நிமிடமாவது நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அந்த தங்க நகையை வந்து எப்பொழுதும் நீங்கள் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல கொண்டுட்டு போய் நீங்கள் அந்த மல்லிகைப்பூ வச்சுருந்தாலும் சரி, துளசி அதோடு வச்சுருந்தாலும் சரி, அதை அப்படியே சேர்த்து நீங்கள் கொண்டுட்டு போய் வச்சிடுங்க. இப்போ இதை வந்து வெள்ளிக்கிழமை வந்து செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் மதியம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் இதே முறையில் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாங்க. இப்படி செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு தங்க வசியம் ஏற்படும். தங்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் சேர ஆரம்பிக்குங்க. அடுத்தடுத்து தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அப்படின்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தங்கம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் எளிமையான ஒரு தாந்திரிக பரிகார முறை தான் இது. இது வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இதற்கு உண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி தங்கம் விற்கக்கூடிய விலைவாசி நிலையில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சால் நம்மளால் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்காம இதை செஞ்சோம் அப்படின்னா தங்கம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து மகாலட்சுமி தாயாரை மனதில் நிறுத்தி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வருங்க. நீங்கள் மேலும் மேலும் தங்க நகை வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து இதுக்கு நிறைய நேரம் செலவழிக்கணும் அப்படின்றது கிடையாது, பணம் செலவழிக்கணும் அப்படின்றதும் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நினைத்து வேண்டிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வேண்டிய வசியம் ஏற்படும், உங்களுக்கு தங்க வசியம் ஏற்படும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.